அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jai Manthra social media ஆஞ்சநேய உபவாசகர் முருகானந்தம். பக்தர்களே, நாளை 19.12.2025 வெள்ளிக்கிழமை அனுமன் ஜெயந்தி பெருவிழா அனைத்து அனுமன் கோவில்களிலும் நடைபெற உள்ளது. பக்தர்களே, நீங்கள் அனுமன் ஐயாவின் முழு அனுகிரகத்தை எப்படி பெற வேண்டும் என்றால், வெள்ளிக்கிழமை நடைபெறுகின்ற அமாவாசை திதியானது துல்லியமாக கணித்தோம் என்றால் வியாழக்கிழமை அதிகாலை இன்று 5:33க்கு தொடங்க பெற்று வெள்ளிக்கிழமை முழுவதுமாக இருந்து மறுநாள் சனிக்கிழமை காலை 7:30 மணி வரை உள்ளது. இது சர்வ அமாவாசை ஆகும். இருந்தும் இந்த அமாவாசையின் இடையில் கேட்டை நட்சத்திரம் வியாழக்கிழமை இரவு 9:10க்கு தொடங்க பெற்று மறுநாள் வெள்ளிக்கிழமை இரவு 11:38க்கு முடிவடைகின்றது. அதன் பிறகு மூல நட்சத்திரமானது இரவு 11:38க்கு தொடங்க பெற்று மறுநாள் சனிக்கிழமை இரவு 1:50க்கு முடிவடைகின்றது. ஆனாலும் இந்த அனுமன் ஐயாவினுடைய பிறப்பு, அதாவது அனுமன் ஜெயந்தி என்பது வெள்ளிக்கிழமை இரவு 11:38 இருந்து மறுநாள் சனிக்கிழமை காலை 7:30 வரை உள்ளது. அதாவது அமாவாசை திதியும் மூலம் நட்சத்திரமும் இணைந்து இருக்கும். இந்த தருணத்தில் அவரை வணங்குவதும் அவரிடம் வரம் கேட்பதற்கும் சிறந்த தருணமாகும். இந்த நேரத்தை விட்டால் அன்று அவர் பிறந்த மூல நட்சத்திரம் சனிக்கிழமை இரவு 1:50 வரை இருக்கும். இந்த நேரம் வரையும் அவரை வணங்கலாம். உடனடியாக கிடைக்கக்கூடிய வரம் என்பது திருமண தடை, குழந்தை பேறு, கடன் நிவர்த்தி, எதிரிகள் தொல்லை, தொழிலில் மேன்மை, காரிய சித்தி ஆகும். சொல்ல வேண்டிய நாமம் ஜெய் ஸ்ரீராம் 108 முறை உங்களது குறைகளையும் சொல்லி வாய்விட்டு வெளியில் சப்தம் வரும்படி சொல்லி, அத்துடன் ஜெய் ஸ்ரீராம் நாமத்தை 108 முறை இணைத்து சொல்ல வேண்டும். நன்றி. அனுமன் ஐயாவின் அருளை அனைவரும் பெறுக. நமது இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்துவிட்டு கிளம்புங்கள் அனுமன் ஐயாவை பார்க்க. நன்றி, வணக்கம்.